அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்குறது ஒரு தற்காப்பு கலையில ஒருத்தவங்க நம்மளை வந்து பிடிக்கிறாங்க அப்படின்னா அந்த பிடியிலேருந்து எப்படி விடுபடுறது அப்படின்றதான் நம்ம பார்க்குறோம். இப்போ வந்துட்டு நானும் தம்பியும் அந்த இதை செஞ்சு காமிப்போம். இதை பார்த்து பெண் குழந்தைங்க ஆண் குழந்தைங்க எல்லாருமே இதை பார்த்து வீட்டில் கற்றுக்கோங்க. ஒருத்தவங்க நம்மளை வந்து தொடுறாங்க, இல்லை நம்மளை வந்து ஒருத்தவங்க கையை பிடிச்சி இழுக்கிறாங்க, கையை விட மாட்டுறாங்கன்னா அப்போ அந்த கையை எப்படி விடுபடுறதுன்றதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது வந்து ஃபுல்லாக உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த வீடியோவை காமிங்க. அப்போ தான் வந்து இது மாதிரி பெரிய லேடிஸ்க்கும் இது தேவையானதான். நிறைய பேர் ஆஃபீஸ் போகிறாங்க, நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க, தனித்தனியாக தான் நிறையா லேடிஸ் வந்து வராங்க. அதுக்காக தான் இந்த வீடியோவை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இதில் இனி வரும்போது நிறைய வீடியோஸு அது சம்மந்தமாக தான் போடுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறது உங்களுக்கு வரும். ஓகே, இப்போ நம்ம வந்து எப்படி செய்கிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து கையை வந்து ஆஹ் நம்ம வச்சிருக்கிறோம். இப்போ நம்ம நார்மலாக நம்ம நார்மலாக பேசிட்டு இருக்கிறோம் அப்படின்னா ஒரு பேசும்போது ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு வந்துட்டு அரையிறதை விட மோஸ்ட்லி கையை தான் பிடிப்பாங்க. நம்ம ஒரு இடத்துல நிற்கிறோம், கையை பிடிக்கிறாங்க. அப்போ வந்து கையை வந்து விடு அப்படின்னு சொன்னா விடுவாங்களா? மாட்டாங்க. நம்ம அவங்க கையை பிடிச்சி இழுத்தாலும் என்ன பண்ணுவாங்க, விட மாட்டாங்க. அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த கையை இப்படி இப்படியே நம்ம சிங்கிள் ஹேண்ட்ல இப்படி பண்ணணும். நம்ம இப்படி பண்ணி இந்த கையை முறுக்கும் போது அழகா நம்ம வந்து முறுக்கிடுவோம். அப்ப முறுக்கிட்டு நம்ம எப்படி வேணாலும் தாக்கலாம். முறுக்கிட்டு இந்த இதுல வந்து நம்ம தாக்கலாம், உதச்சி தள்ளலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். மறுபடியும் செய்யறோம், கவனிங்க. இப்போ நம்ம தனியா இருக்கும் போது ஒருத்தவங்க கையை பிடிக்கிறாங்க. இது வந்து சிங்கிள் ஹேண்ட்ல பிடிச்சா மட்டும்தான் இந்த இது. ரெண்டு கையை பிடிக்கிறாங்க, பின்னாடி கட்டி பிடிக்கிறாங்க, ஒரு ரெண்டு பேரும் வந்து நம்மள வந்து வாய் பொத்தி பிடிக்கிறாங்க அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோல நான் அதை வந்து உங்களுக்கு செஞ்சு காமிப்பேன். இப்போ வந்து பேசிக்கா ஒருத்தவங்க கை பிடிக்கிறாங்க அப்படின்னா அவங்க கையை முதல்ல நம்ம பிடிக்கணும். இப்படி திருப்பி இந்த பக்கம் நல்லா கவனிங்க, லூஸ் பண்ணி எடுக்கணும். ஓகே, இப்படி எவ்வளோ டைட்டா பிடிச்சிருந்தாலும் இந்த கை விடுபட்டுரும். நீங்க வீட்டுல யாரும் இருந்தாங்க, ஹஸ்பண்ட் இருக்காங்க, இல்ல நம்ம பையன் யாரு எனி இருந்தா அவங்கள்ட்ட இந்த மாதிரி செஞ்சு பார்த்துக்கோங்க, உங்களுக்கு இது புரியும். இந்த கையை இப்படியே நம்ம லாக் பண்ணி லாக் பண்ணிட்டோம்னாலே அவங்கள லாக் பண்ணிட்டு இந்த கையில எடுத்துடலாம். இது உடைக்கணும்னு நினைச்சீங்க, ரொம்ப ஆபத்தான நிலையில நீங்க உடைக்கலாம். நார்மலா பண்ணும்போது அவங்க கையை முறுக்கி விடுற நிலை தான் இது. முறுக்கி நம்ம கையில எது வேணாலும் பண்ணலாம், எல்போ வச்சு அடிக்கலாம், எது பண்ணலாம். அதே மாதிரி இந்த இடத்துல அடிச்சாலும் உங்களுக்கு ஆபத்தான ஒரு இதுதான் இது. வந்து பேசிக்காக எல்லாருக்கும் சின்ன விஷயத்துல விளையாட்டா கூட நம்ம கையை பிடிப்பாங்க. அந்த மாதிரி நிலையில இது வந்து இன்னியோட வீடியோ ஃபர்ஸ்ட் வீடியோன்றதுனால நான் சிம்பிளாக எடுத்திருக்கேன். இதை பார்த்து குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி இதை பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கும் சொல்லுங்க. ஓகே, நன்றி.